வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரிகத்தில் துரோகிகளை அழிக்கும் மயான பூஜை ரகசியம். துரோகிகளை அழிக்கணும்னு கேட்டிங்கனாக்கா நம்பிக்கை துரோகி. விரோதிகளை கூட வச்சிடலாம், ஆனால் துரோகிகளை வைக்கக்கூடாதுன்னு பல பேர் பல வழியில் பல வகையாக நமக்கு சொல்லியிருக்கலாம், சொன்னதை கேட்டிருக்கலாம். இல்லை துரோகிகளை சந்தித்து மனவேதனையில் மனக்குமுறலில் சில மனக்கசப்பான சம்பவங்களை சந்தித்தவங்க சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த துரோகம் எதுக்காக செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, எதுக்காக செய்ய போகிறாங்க? ஒன்று, மண்ணுன்னு சொல்லக்கூடிய வீடு, நிலம், சொத்து, இது ஏமாத்துறதுக்காக துரோகம் செய்வாங்க. இல்லை பெண்ணுக்காக துரோகம் செய்து யாராக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த உறவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு பெண் மீது இருக்கக்கூடிய மோகம், ஆசை, அதனால் துரோகங்களை செய்யலாம். இல்லை பொண்ணு, அதாவது கேட்டினாக்கா பெண்ணு வேறு பொண்ணு வேறு. தங்கத்துக்காக, தங்கன்னா எடுத்துக்கோங்களேன், பணமாக கூட எடுத்துக்கோங்க, தங்க நகையை கூட எடுத்துக்கோங்க. இப்படி மண்ணுக்காகவும் பொண்ணுக்காகவும் பெண்ணுக்காகவும் தான் இந்த உலகத்தில் வந்து எல்லாமே துரோகமும் எதிரிகளாக மாறுறதும் துர்மார்க்கர்களாக இருப்பதும். ஒரு சாதாரண ஒரு மனுஷன் வந்து துரோகம் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டாக்கா அது வந்து இந்த மூணுக்காகத்தான் அவங்க துரோகிகளாகவும் எதிரிகளாகவும் விரோதிகளாகவும் பகைவர்களாகவும் மாறுவாங்களே தவிர சும்மாவே மாற முடியாது. அதனால் அப்படிப்பட்ட துரோகிகளை அழிக்கக்கூடிய மிக சக்தி படைத்த ஒரு மாந்திரிகம்தான் மயான பூஜை. மயான பூஜையில் நீங்கள் வந்து இறங்கி செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா அதுக்கு செய்யக்கூடிய நாள் ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை நாளில் செய்யலாம். அமாவாசைக்கு முன்னாள் அல்லது அமாவாசைக்கு ம மறுநாள் செய்ய ஆரம்பிக்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசையிலையும் செய்யலாம், சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசையிலையும் செய்யலாம், செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அமாவாசையிலையும் செய்யலாம். இப்போ எந்த நாளில் எது செஞ்சு வெற்றி பெறணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இது இது பேர் வெற்றி இல்லை, ஒருத்தரை பழி வாங்குகிற வேலை. இதுக்கு பேர் வெற்றின்னு சொல்ல முடியாது. வெற்றின்னு கேட்டிங்கன்னாக்கா எதிரிகளோட போராடி வெற்றி பெறுறது ஒரு தனி சுகம். இது மாந்திரிகம். மாந்திரிகம் என்பது மறைமுகமாக மந்திரங்களாலும் எந்திரங்களாலும் கருக்களாலும் உரு போடுகின்ற உருக்களாலும் ஒரு மனிதனை வாழ வைப்பது, ஒரு மனிதனை அழிப்பது, ஒரு மனிதனுக்கு தீங்கிழைப்பது தான் அஷ்டகர்மம். அப்படி இருக்கும்போது இந்த மாந்திரிகத்தை நீங்கள் செய்கிறதுக்கு துரோகிகளை அழிக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா நம்பிக்கை துரோகியாக கூட எடுத்துக்கலாம். அதாவது ஆசை வார்த்தைகள் காட்டி நான் உனக்கு இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு பொருளோ பணமோ வேறு ஏதாவது பறிச்சவங்க கூட இந்த துரோகியினுடைய வரிசையில் வந்துடுவாங்க. விரோதியாக இருந்தாலும் பகைவனாக இருந்தால் கூட மன்னிச்சிடலாம். துரோகியை மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை யாருக்குமே இருக்காது. அதனால் அதுக்காக கால நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். இந்த அமாவாசை அன்றைக்கி வரக்கூடிய சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசைக்கு முன்னால் பின்னால், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் வர்றது, இதெல்லாம் உண்மைதான். அந்த நாளில் வந்து கடுமையான மந்திர பிரயோகம் செய்து உருவ பொம்மையை செய்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அவங்களுடைய ஃபோட்டோ இது எல்லாமே வச்சு மயானத்தில் வச்சு நீங்கள் மந்திரத்தை சொல்லி உதிர சாதமோ இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா அவல் பூரி கடையில் வந்து உதிரத்தை கலந்து அந்த உருவ பொம்மைக்கு படையலாக போட்டு அதுக்கப்புறமாக அதை ஏவி விட்டு ஏவி விடக்கூடிய மந்திரங்களும் எந்த ஆத்மாவை வச்சு நீங்கள் ஏவி விடுறீங்க, ஆணாக இருந்தால் பெண்ணை விடணும், பெண்ணாக இருந்தால் ஆணை ஏவி விட்டு நீங்கள் வேலையை செய்து வெற்றி பெறுறீங்கன்றது தனிப்பட்ட விஷயம், அது செய்யலாம். ஆனால் சத்தமே இல்லாமல் வேலையை முடிக்கிற வேலையெல்லாம் இருக்குது. யார் செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க, எதனால் இது ஆச்சுன்னு இப்போ வந்து உங்களுக்கு ஒருத்தர் துரோகி ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். துரோகி ஆன உடனே அவர் சந்தோஷத்தில் இருப்பார்னு நினைக்காதீங்க. ஒருத்தருக்கு துரோகம் செய்தாங்கன்னாக்கா அவங்களால பல பாதிப்புகள் வரும் என்ற பாதுகாப்பில் கட்டாயமாக இருப்பாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. ஒரு கெட்டவன் இன்னொரு கெட்ட ஒருத்தர் ஒரு ரெண்டு பேரும் கெட்டவங்க இருக்காங்க கேட்டிங்கனாக்கா, ஒன்று அவங்கள அழிக்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்ணுவாங்க, இவங்களை அழிக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அது எந்த வகையான இருக்கலாம். ஆனால் அதில் வந்து மிகவும் கடுமை காட்டி மிகவும் கொடுமை செய்து அழிக்கக்கூடியது தான் இந்த மயான மாந்திரிக ரகசியம்.
இதை எப்படி செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா, முதல்ல ஒரு துரோகியை அழிக்கணும். நம்பிக்கை துரோகின்னு வச்சுக்கோங்களேன். அந்த துரோகியை நீங்கள் அழிக்கும்போது யார் செய்தாங்கன்னு தெரியாமல் தடயமே இல்லாமல் செய்து வெற்றி பெற மாந்திரிகமும் இருக்குது. அது ரொம்ப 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 கஷ்டமாக இருக்கும். எவ்வளவு கஷ்டப்படுறாங்களோ வாழ்க்கையில் அவ்வளவுக்கு அவ்வளவு முன்னேற்றம் இருக்கும். அதுபோல் மாந்திரிகத்தில் வந்து ஒரு கலையை கற்று அந்த கலையை பிரயோகம் பண்ணி வெற்றி பெறணும்னு கேட்டிங்கனாக்கா, அந்த மாந்திரிகரை அந்த மாந்திரிகராக இருக்கிறது அந்த மாந்திரிகமாகவே நீங்கள் மாறினா தான் முடியும். அப்படி இருக்கும்போது மயானத்தில் வந்து மயானத்தில் இருக்கக்கூடிய எட்டு திசையிலையும் ஒரு ஒரு பிடி மண் எடுக்கணும். இதோடு சேர்த்து கருவோமத்தம், இதோடு சேர்த்து கருவு மொத்தம் ஒன்று எடுக்கிறீங்க. அந்த எட்டு திசையிலிருந்து மண் எடுக்கிறீங்க. யாரை வந்து நீங்கள் எந்த துரோகியை அழிக்க நினைக்கிறீங்களோ அவங்களுடைய புகைப்படம், காலடி மண், தலைமுடி, இல்லைன்னா உடம்புல இருக்கக்கூடிய போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய உடை, அது துவைச்சிருக்கக்கூடாது. அப்படி இது எல்லாம் இருந்தால் தான் செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னாக்கா, இது எல்லாம் இருந்தால் செய்கிற வேலை ரொம்ப நாள் ஆகாமல் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்படி எதுவுமே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா மூணு தெரிஞ்சிருக்கணும். ஒன்று அவங்களுடைய ஃபோட்டோ இருக்கணும், அடுத்தது அவங்களுடைய அம்மா பேர், அதுக்கு அடுத்தது குலதெய்வம் பேர். இது மூணு இருக்கணும். சரி, குலதெய்வம் பேர் தெரியாதுங்க. குலதெய்வம் பேர் தெரியலனாக்கா அம்மா பேர் அவருடைய பேர் இருந்தால் போதும் இது அழிக்கிறதுக்கு. இது செய்யக்கூடிய நாள் சொல்லியாச்சு. சரி, அமாவாசைக்கு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை, சனிக்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை மரம் இதெல்லாம் இல்லாமல் கூட செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்திலையும் யமகண்டத்திலையும் செய்யலாம். சனிக்கிழமையில் ராகு காலத்திலையும் யமகண்டத்திலையும் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமையில் இரவில் வரக்கூடிய ராகு கால யமகண்டத்தில் செய்யலாம். பகலில் செய்தால் என்ன ஆகும்னு கேட்குறீங்களா? பகலில் செய்யக்கூடியாது எப்பவுமே. எதுக்கு செய்ய முடியாதுன்னு கேட்டு கேட்குறேன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சூரியனுடைய கதிர்வீச்சுக்கள் எப்போவெல்லாம் வந்து பூமியில் படுதோ அப்போ வந்து துஷ்ட சக்திகளுடைய மிகப்பெரிய சக்திகளெல்லாம் செயலிழந்து போயிடும். அந்த நேரத்தில் நீங்கள் மந்திர பிரயோகம் செய்யக்கூடாது. செய்தால் ஒன்று அதிகாலையில் செய்யணும், இல்லை சூரிய பகவான் அஸ்தமிக்கின்ற க நேரத்தில் போய் நீங்கள் ஆரம்பிக்கணும். இல்லை மறைஞ்சதுக்கப்புறம் கூட செஞ்சுக்கலாம், நல்ல பலனை கொடுக்கும். இப்போ வந்து ஒரு மாந்திரிகம் செய்கிறதுக்கு வராங்க. ஒரு மாந்திரிகத்தில் வந்து எத்தனையோ குறைகள் இருக்குது, அதை தீர்த்துக்கிறதுக்கு வராங்க. அதை கூட இந்த மாதிரி நேரத்தில் தான் செய்யணுமான்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் தான் இந்த நேரத்தில் கற்றுக்கணும் செய்யணுமே தவிர ஒரு பிரச்சனைன்னு வர்றவங்களுக்கு எப்போ வேணாலும் செய்து கொடுக்கலாம். சரி, இந்த துரோகிகளை அழிக்கிறதுக்கு உண்டான வழி விதிமுறை பிரகாரம் ஃபோட்டோ, மற்ற பொருட்கள் பேரெல்லாம் எடுத்துக்கோங்க. அது இல்லைனாக்கா ஃபோட்டோ, பேர், அம்மா பேர் இருந்தால் செய்ய ஆரம்பிக்கலாம். எந்த ஊர் அப்படின்றது முழுசாக தெரியணும். இதை என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு எட்டு திசையில் எட்டு பிடி மண் எடுக்கணும். கருமூமத்தம் காய் அதை வந்து காய வச்சு அதை பொடியாக்கி வச்சுக்கிட்டு இருக்கணும். இல்லை அதை எரித்து சாம்பலாக்கி வச்சுக்கிட்டு இருக்கணும். அதோட குடி ஓட்டி பூண்டு, அதனுடைய சாம்பூலம். சாம்பூலம்னாக்கா சாம்பூலம் நினைக்காதீங்க, ஆணிவேர் அறுபடாமல் எடுக்கப்பட்ட ஒரு செடிக்கு தான் சாம்பூலம்னு பேர் வைப்பாங்க, சரிங்களா? அது இருக்கணும். அதையும் கற்பூரம் காய வச்சு கற்பூரம் போட்டு எரித்து அதை சாம்பலாக்கி வச்சுக்கிட்டு இருக்கலாம். இல்லை அது குடியோட்டி பூண்டை பற்றி உங்களுக்கு தெரியாது. குடியோட்டி பூண்டுன்னு எதுக்கு சொல்கிறான்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு குடும்பத்தையே இருக்கிற இடத்த வச்சு அந்த இடத்த விட்டு ஓடுற மாதிரி செய்யலாம். அதுக்கு பேர் தான் குடியோட்டி பூண்டு. எட்டின்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா, எட்டி மரத்தினுடைய வடக்கு திசையில் இருக்கக்கூடிய வேருக்கு ஒரு பலன், கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய வேருக்கு ஒரு பலன், மேற்கு திசையில் இருக்கக்கூடிய வேருக்கு ஒரு பலன், இப்படி தெற்கு பக்கம் இருக்கிறது. ஒவ்வொரு திசைக்குமே ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அதை வந்து பொறுமையாகவும் நிதானமாக தேடினா தான் கிடைக்கும். பொறுமைக்கும் நிதானத்துக்கும் ஏற்கனவே கற்றுக்கிட்டு பல வகையில் வந்து செய்து மற்றவங்களுக்கு செய்து கொடுத்து அதன் மூலியமாக வந்து அனுபவத்தால் இருக்கிறவங்கக்கிட்ட பொறுமை இருக்கும். வேக வேகமாக செய்து வெற்றி பெறணுன்ட்டு சில மாதங்களே செய்தணும், சில வருஷங்களே செய்தணும்னு கேட்டிங்கன்னாக்கா பக்குவம் இருக்காது, அனுபவம் இருக்காது, சிக்கலில் மாட்டிக்குவீங்க. அப்படி இருக்கும்போது எட்டி மரத்தினுடைய வேரை வச்சு உடலில் இருக்கக்கூடிய துஷ்ட ஆத்மா, பேய், பிசாசு, பூத பிரேத ஆத்மா, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா துர்மரணம் அடைஞ்சவங்க, வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தொல்லைகள், இது எல்லாத்தையுமே வந்து செய்வன ஏவல் பில்லி சூனியத்தை கூட அந்த எட்டி மரத்தினுடைய வேரில் இருக்கக்கூடிய அந்த வேரை எடுத்து எந்த திசையில் எடுத்து அதை வந்து ஒரு எந்திரமாகவோ தாயித்தாவோ இல்லைன்னு கேட்டால் வீட்டுக்கு அஷ்டபந்தனமாகவோ கொடுத்தா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடியதும் இவங்க உடம்புக்குள்ளே இருக்கக்கூடியதும் வீட்டு விட்டுட்டு விலகி போகும், இவங்க குணமாவாங்க. கருவோமத்தன்றது வந்து பார்த்திங்கன்னாக்கா அது மகா மூலிகையில் முதல் மூலிகையாக வரக்கூடியது கருவோமத்தம். அது மாந்திரிகத்துக்கும் பயன்படும், மருத்துவத்துக்கும் பயன்படும். சித்த மருத்துவத்துக்கு நல்லது செய்ய முடியாது, கெட்டது மட்டும்தான் செய்ய முடியும்.
அது மாதிரி கேட்டிங்கனாக்கா எட்டி மரத்தினுடைய வேரை வச்சு இதையும் செய்யலாம். அதோடு சேர்த்து இந்த துரோகிகளை அழிக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம். அதனுடைய இந்த குடிவோட்டி பூண்டு, கருவு மொத்தம், எட்டி மரத்தினுடைய தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய வேர், இல்லை எட்டினுடைய விதை, எட்டினுடைய இலை, இது எல்லாமே எடுத்து அதெல்லாம் எரித்து நீங்கள் சாம்பலாக்கி வச்சுக்கிட்டு இருக்கணும், இல்லை மையாக்கி வச்சுக்கிட்டு இருக்கணும். அந்த நாலு திசை எட்டு திக்கிலேருந்து மண் எடுக்கிறீங்களே, அதோடு சேர்த்து காலடி மண் இருந்தால் இருக்கலாம். அங்கே புகைப்படத்தை அதில் வச்சு உருவ பொ பொம்மையை செய்து அதுக்கு மேலே மயான சாம்பல் வந்து கேட்டிங்கன்னாக்கா கையெல்லாம் வச்சு எடுக்கக்கூடாது. அது எடுக்கிறதுக்கு முன்னாடி மயான சாம்பலை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமைலாம் ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். இது கர்ணம் தப்புனா மரணம் செய்யக்கூடிய வேலை. மனசுக்குள்ளே வந்து எதிரி அழிச்சிடுறோம், துரோகிகளை அழிச்சிடுறோன்னு போகாதீங்க. சொந்த செலவில் சூன்யம் செஞ்சுக்கிற நிலைமை ஆகிடும். கைப்படக்கூடாது. நீங்கள் அந்த கைப்படாமல் அந்த நீங்கள் ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய விபூதி எடுக்கணுன்னாக்கா, அதான் கேட்டிங்கன்னா மயான சாம்பல் ருத்ரபூமியில் இருக்கக்கூடிய விபூதி தான் சொல்லுவாங்க. அதை நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த கோடைக்காலம், குளிர்காலம், வசந்த காலம், மழைக்காலம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து கேட்டால் தெரிஞ்சிருக்கணும். எந்த திசையில் காற்று அடிக்குதுன்னு தெரியணும் உங்களுக்கு. அந்த மயான பூமியில் இருக்கக்கூடிய அந்த விபூதியை நீங்கள் எடுக்கும்போது திசை உங்கள் பக்கம் அடித்து உங்கள் மேலே சாம்பல் பட்டுச்சுன்னு வச்சிங்களேன், நீங்கள் வந்து ஏழு ஊர் கிணத்து தண்ணி, அதெல்லாம் அந்த காலத்தில். இப்போ ஏழு ஊரில் போரில் இந்த போர் கூட இப்போ இருக்குதா இல்லை தெரில, ஏழு சின்டெக்ஸில் தண்ணி எடுக்க வேண்டியதாக இருக்கும், இல்லை ஏழு டேங்கில் தண்ணி எடுக்க வேண்டியதாக இருக்கும். தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து பசுமாட்டு கோமியத்தை ஊற்றி அதுக்கப்புறம் மஞ்சள் நீரால் இப்படியெல்லாம் நீங்கள் குளித்தா தான் உங்கள் மேலே படக்கூடிய அந்த சாம்பல் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் தொல்லை கொடுக்காம உங்களை வந்து காப்பாற்றும். இல்லையா அவனுக்கு செய்ய போய் நீங்கள் வந்து இருக்கிறதெல்லாம் போச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆகிடும். அதுக்கு தான் எல்லாம் தெரிஞ்சவங்ககிட்ட செய்யணும். செய்து பாருங்கள். சரிங்க. அதை எடுத்து அந்த உருவ பொம்மை மேலே அந்த கையில் போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கவரானா இருக்கட்டும், கை கை கவரானா இருக்கட்டும், அதை வச்சு அது மேலே போடணும். திசை தெரிஞ்சு வேலை செய்யணும். கடவுள் செய்யாததை கூட காலமும் நேரமும் செய்யும். அது மேலே தூவிட்டு அதுக்கு மேலே கருங்கோழி அதனுடைய உதிரத்தையும் மேலே போட்டு செய்துட்டு அந்த விபூதியை எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. அந்த மயான சாம்பல் அதுக்கு நாலு திசையிலையுமே வந்து நாலு காசு வைக்கணும். ஒத்த ரூபா, நீங்கள் அஞ்சு ரூபா கூட தான் வைக்கலாம், பத்து ரூபா கூட தான் வைக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நாலு காசு வைக்கணும். அந்த நாலு காசை கொண்டு போயிட்டு அப்படியே வந்து தூக்கின்னு போயிட்டு அந்த நாலு திசையில் வச்சிடக்கூடாது. ஒரு மனுஷனுக்கு வந்து கேட்டிங்கன்னா இறந்துட்டாங்கன்னாக்கா அதில் பால் கொண்டு போவாங்க பார்த்தீங்களா, ஒரு பானை, அது போய் உடச்சி விடுவாங்க இடுகாட்டில். அங்கேருந்து நாலு துண்டு அந்த ஓடு கொண்டு போயிட்டு பானை துண்டவை நாலு பக்கம் வச்சு அது மேலே காசை வச்சு அதுக்கு மேலே நீங்கள் கற்பூரத்தை வச்சு கற்பூரத்தை கொளுத்திட்டு நீங்கள் நீங்கள் முழங்கால் படியிட்டு முட்டி போட்டு அந்த மந்திரத்தை சொல்லி மனசார வேண்டிக்கணும். மந்திரம்னா மயானத்தில் போய் சொல்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் செய்யக்கூடிய மாந்திரிகத்தில் எந்த மந்திரத்தை கற்றுக்கிட்டு இருப்பீங்க. சிவனுடைய மந்திரம் தெரியுமா உங்களுக்கு?
அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் கற்று அது சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்காக செய்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கணும். இவ்வளவு வேலை இருக்குது ஒரு மாந்திரிகத்தில் செய்கிறதுக்கு. அதை எடுத்து அதில் உருவ பொம்மையை செய்து அந்த உருவ பொம்மையை வச்சு நீங்கள் ஏவல் விடலாம். அது மேலே தூவி அதுக்கப்புறமா தான் இது செய்யணும். இவ்வளவு கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டவங்க தோல்வி அடைய மாட்டாங்க. கஷ்டப்படாமலே செய்யணும்னு நினச்சிங்கோ, வெற்றியே பெற்றாலும் அது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. அப்படி இருக்கும்போது அதை செய்து அதுக்கு ஏவல் வர்றதுக்கு முன்னாடி அந்த உருவ பொம்மையை செய்து ஏவல் வர்றதுக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோ, அவங்களுடைய பேர், அதுக்குண்டான துரோகிகளையும் நம்பிக்கை துரோகிகளையும் பகைவர்களையும் உங்களுக்கு நான் ஏமாத்தினவங்களுக்கு பழி வாங்கிறதுக்கு உண்டான அவங்களுடைய ஃபோட்டோவை வச்சுட்டு அதுக்கு அந்த ஃபோட்டோவை நீங்கள் மார்பகத்தில் வைக்கணும். அதுக்கு உண்டான முக்கோண வேலையை செய்யணும். முக்கோண சக்கரத்தை போட்டு மூன்று பக்கமும் வந்து சூலத்தை தரித்து அதுக்கப்புறம் நசி நசி பிரி பிரி என்ற எழுத்து அச்சாரத்தை உள்ளவும் வெளியவும் போட்டு நசியமாவா என்ற மந்திரத்தை வந்து ஆயிரத்தி எட்டு உரு போட்டு அதுக்கு நீங்கள் பயன்படுத்தி அந்த தகடை தலைப்பகுதி, முகப்பகுதி, கண் பகுதி, வாய்ப்பகுதி, உச்சன் தலைப்பகுதி, இப்படி எதை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறோமோ அந்த திசையில் வந்து அதுக்கு ஆணி அடித்து கட்டிட்டு இந்த உதிரத்தை வந்து அது மேலே எல்லாம் அந்த ஃபோட்டோ உருவப்படத்தில் நெஞ்சில் ஃபோட்டோலாம் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த ஃபோட்டோவுக்கு மேலேருந்து அந்த தகடு வரைக்கும் இந்த உதிரத்தை வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணணும். அதுக்கப்புறம் அவல் பொறி கடலை பத்தி சூடம் இது எல்லாமே வச்சு பூஜை போடுறதுக்கு உண்டான படையில போட்டு அதில் வந்து அந்த பொரியில் வந்து நீங்கள் உதிர சாதம் கூட நீங்கள் அதுக்கு நீங்கள் வந்து படையலாக போட்டு எடுத்து தூவி விடலாம். இது எல்லாம் போட்டு அந்த இடத்துல செய்து அந்த இடத்துல செய்து முடித்து, ஏன் இதெல்லாம் அங்கே தான் செய்யணும்னா இதெல்லாம் எடுத்து நீங்கள் பதம் பண்ணிட்டீங்களன்னாவே உங்களுக்கு மாந்திரிகத்தில் வந்து மிகப்பெரிய வந்து வெற்றி பெறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் பதப்படுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா அதுக்குன்னு பூஜை அறை தனியாக இருக்கணும். அதுக்குன்னு பூஜை அறை தனியாக இருக்கணும். அப்படி தனியாக இருந்தால் உங்களால் செய்ய முடியும். அதை செய்து அதுக்கப்புறமா நீங்கள் அவங்களுடைய பேரையும் அவங்க அம்மா பேரையும் மாற்றி மாற்றி அந்த தகடில் போடணும். அம்மா பேர் மேலே இருக்குன்னா பையன் அது பெண் அழிக்கிறீங்களோ ப நீங்கள் ஆண் அழிக்கிறீங்களோ அவங்களுடைய பேர் கீழே இருக்கணும். தலைகீழாக மாற்றி போடணும். பேரை மாற்றி போட்டு அதுக்கு மேலே இந்த உதிரத்தை வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா எந்த மாந்திரிகம் செய்தாலும் அதுக்கு கோழியோ பன்றியோ இல்லை ஆடோ இல்லைன்னு கேட்டிங்கன்னா எருமை மாடு, எருமை மாடெல்லாம் பலி கொடுக்கணுன்னா கொடுமையான வேலை செய்கிறதுக்கு தான் செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் உடனுக்குடனாக பலி தான் ஆகணுன்னா அதை தான் கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது அதை செய்து அதை நீங்கள் பயன்படுத்தி அதை வந்து மூணு துண்டாக வெட்டணும் அந்த உருவ பொம்மையை. அதான் பாவையை. மூணு துண்டுன்னு கேட்டிங்கன்னாக்கா தொப்புளுக்கு கீழே ஒரு பாகமாக பிரிக்கணும். அதுக்கப்புறம் கழுத்துக்கு கீழே இருந்து ஒரு பாகமாக பிரிக்கணும். தலைப்பகுதியை ஒரு பாகமாக பிரிக்கணும். தலையை எரிக்கணும். கழுத்துக்கு கீழே இருந்து தொப்புள் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பாகத்தை புதைக்கணும். இப்போ தொப்புளுக்கு கீழே இருந்து ஆசனவாய் முதல் கொண்டிருந்து கால் பாதம் வரைக்கும் இருக்கக்கூடியதை சாக்கடை தண்ணியில் கலக்கணும். இப்படி கலந்தால் துரோகி, நம்பிக்கை துரோகி அழிஞ்சிடுவானா? சாதாரணமாக அழிமாட்டான். மிகவும் கொடூரமாக அழிப்பது தான் இது வேலை. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த சாபங்களை பற்றி தெரியாது. நம்பிக்கை துரோகிங்களுக்கு வந்து வயிறெறிஞ்சு சாபம் விடுவாங்க. அந்த சாபகமாக அந்த சாபக அந்த சாபமாகப்பட்டது ஒரு நிலையில் கொடுக்க மாட்டாங்க. அவங்க வ மனசுக்குள்ளவன் அந்த வகுத்தறிச்சல் எப்படி இருக்குதோ அப்படியெல்லாம் சாபம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இவன் இப்படி ஆகாவா இப்படி ஆகன்னு கொடுக்குறாங்க இல்லையா? அந்த சாபங்களெல்லாம் ஒன்று சேர்த்து விடுவது தான் ஏவல். இதை செய்து இந்த ஏவலை விட்டு இதை வந்து சாக்கடை தண்ணியில் வந்து தேங்கி இருக்கிற சாக்கடை தண்ணியாக இருக்கட்டும், ஓடிக்கிட்ட சாக்கடை தண்ணியாக அதுக்காக போட்டாங்கன்னாக்கா மிகவும் கடினமான கொடுமையான வியாதியாக வந்து நல்லா பாருங்கள், செய்வனில் வந்து இது இந்த மயான மாந்திரிகத்தை செய்துட்டாங்கன்னா தெரிஞ்சு செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக இந்த வகையை பயன்படுத்துவாங்க. அந்த தொப்புள் பகுதிக்கு கீழே பாருங்கள், பல வகையான நோய் வரும், அதுக்கு மேலே வராது. இல்லை அந்த தொப்புளுக்கு மேலே கழுத்து வரைக்கும் போய் சாக்கடை தண்ணியில் போகிறாங்கன்னா அங்கே மட்டும்தான் வியாதி இருக்கும், நோய் இருக்கும், துர்நாற்றம் வீசும். இவங்களாலேயே அந்த நோயை தாங்க முடியாது. அது வலியாக இருக்கட்டும், வேதனையாக இருக்கட்டும், துன்பமாக இருக்கட்டும், துர்நாற்றமாக இருக்கக்கூடிய வியாதி எதுவாக இருந்தாலும் அங்கே மட்டும் இல்லை. தலைக்கு வைக்கிறாங்க, தலையை மட்டும்தான் பாதிக்கும். அதுக்கு தான் மூணு பாகமாக பிரிப்பாங்க அதை. அப்படி பிரித்து செய்துட்டாங்கன்னாக்கா நம்பிக்கை துரோகிகள் வந்து சர்வமும் நாசமாகி உங்கள் கண்ணு முன்னாடியே இல்லை உங்கள் கண்ணுக்கு மறைஞ்சோ அந்த வலியும் வேதனையும் வியாதியும் துன்பமும் விபத்து ஏற்பட்டு கை கால் போகலாம். வியாதி வந்து கை கால் வந்து இப்படி வந்து ஆகலாம். இல்லைன்னு கேட்டிங்கன்னா அந்த கை கால் மறுத்து போகிறது, ஊசி குத்துனா கூட வலிக்காமல் போகிறது, வியாதியால் நோய்கள் ஏற்பட்டு பல வகையான துர்நாற்றம் பிடிச்சி அழுகி பல வகையில் கஷ்டப்பட்டு சாகிறது. அதே மாதிரி தலைக்கு செய்துட்டாங்கன்னா பாருங்கள், தலை வந்து கேட்டிங்கன்னாக்கா அது ரொம்ப இன்னும் கொடுமையான வியாதிகளை கொடுத்து அழிக்கும். இது நரகத்தை விட பத்து மடங்கு நரக வேதனையை கொடுத்து அழிக்கக்கூடியது தான் இந்த துரோகிகளை அழிக்கும் மயான பூஜை செய்கிறது. இன்னும் கொடூரமெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் சேகரிக்கிறதுக்கு இருபது வருஷம் ஆகிடும்.
அப்படி சேகரிச்சிட்டாலும் இதே மாதிரி துரோகி அழிக்கிறதுக்காக யார் வந்து கேட்பாங்கன்னு தெரியாது. ஆனால் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இன்னொன்று சொல்கிறேன், துரோகிகளை அழிக்கிறது நியாயம்தான், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அது செய்ய சொன்னவங்க துரோகியா இல்லையான்னு உங்களுக்கு தெரியணும் முதல்ல. இந்த உலகத்தில் எல்லாமே பொய்யா இருக்குது. யார் உண்மையை பேசுகிறாங்க, யார் பொய்யை சொல்கிறாங்கன்றது அஷ்ட கர்மமே தெரிஞ்சால் கூட அதை ஆராய்ச்சி பண்ண முடியாது. அதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பித்தா இதுக்கு ஒரு ஏழு பிறவி எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் அப்படி ஒரு துரோகம் செய்தவங்க வந்தாங்கன்னாக்கா இந்த மயான பூஜையை போட்டு கொடுத்தா, நீங்களே செய்தால் மிகப்பெரிய அழிவு அவங்களுக்கும், செய்து கொடுத்த நல்லது செய்து கொடுத்துருக்கீங்க, அவங்கள அழிச்சிருக்கின்ற நல்ல பேர் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.